கோல்டன் சுரேஷ் தயாரிப்பில் ஜஸ்டின் பிரபு அவர்களின் இயக்கத்தில் திரைக்கு வந்திருக்கும் வேம்பு திரைப்படம் பெண் ஆளுமை குறித்த மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்துள்ளது உமன் எம்பவர்மெண்ட் என்பது உலகளாவிய ஒரு தேவையாக மாறி இருக்கிறது சமூக மேம்பாட்டில் பெண்களை ஆளுமை மிக்கவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற மாமனிதர்கள் உமன் எம்பவர்மெண்ட் பெண் ஆளுமை குறித்து பெருமளவில் பேசியிருக்கிறார்கள் களப்பணியாற்றியிருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தின் இறுதி காட்சியில் தந்தை பெரியாருடைய உரையும் இடம்பெற்றிருக்கிறது இருபத்தோரு வயதுக்கு உள்ளாக எந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது படிக்க வேண்டும் அவர்கள் ஆசிரியர்களாக ஆசிரியர்களாகவே ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அவர்கள் விமானம் ஓட்ட வேண்டும் நிலாவுக்கு பெரிய அளவில் படிக்க தேவையில்லை பருவத்தை எய்தியவுடன் அவர்கள் படிப்பை கொள்ள வேண்டும் அவர்களுக்கு பாதுகாப்பில்லை பருவத்தை எய்தியதும் ஓராண்டுக்குள்ளாகவே திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்கிற உளவியல் நம்முடைய சமூகத்தில் ஒரு பொது உளவியலாக நிலை நாட்டப்பட்டிருக்கிறது அதை உடைக்க வேண்டும் தற்காப்பு கலைகளை கற்றுத்தர வேண்டும் கணவனே முடங்கி போனாலும் மனைவி அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும் தூக்கி நிறுத்த முடியும் அதற்கு பெண் கல்வி விழிப்புணர்வு பெற்றவளாக இருக்க வேண்டும் அனைத்து துறைகளிலும் திறன் பெற்றவர்களாக வளர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற ஒரு திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்துள்ளது இந்த திரைப்படத்தின் கதாநாயகியாக ஷீலா அவர்களும் கதாநாயகனாக ஹரிகிருஷ்ணன் அவர்களும் நடித்திருக்கிறார்கள் மிகச்சிறப்பாக தங்கள் பாத்திரத்தை பாத்திரங்களை இருவருமே மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள் வரசமில்லாத படம் வணிக நோக்கம் இல்லாத படம் சமூக பொறுப்புணர்வோடு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு காவியம் வேம்பு பெண் பிள்ளைகள் கல்வி கற்கும் அதே வேளையில் தற்காப்பு கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் சிலம்பு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலைகள் உள்ளன இந்த தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது அத்துடன் ஒவ்வொரு பள்ளியிலும் சிலம்பம் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கக்கூடிய பிரிவு உருவாக்கப்பட வேண்டும் அதற்கென சிறப்பு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தையும் இந்த திரைப்படம் ஆட்சியாளர்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது வேம்பு திருமணம் செய்து கொள்வதிலே உடன்பாடு இல்லாமல் தம்முடைய குடும்ப கௌரவத்தை அல்லது பெற்றோரின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் விரும்பும் மாமனையே தவிர்க்க வேண்டும் என்று கருதுகிறாள் ஆனாலும் குடும்ப கௌரவத்திற்காக திருமணம் செய்து கொள்கிறாள் திருமணம் செய்த உடனேயே அவருக்கு விபத்து ஏற்பட்டு கண் பார்வை பறிபோகிறது அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தரும் ஏமாற்றத்தை தரும் என்னதான் லட்சியம் கொண்ட பெண்மணிகளாக இருந்தாலும் கூட இல்லற வாழ்வில் ஒரு தோல்வி ஏற்படுகிற போது அதை எதிர்கொள்வது என்பது மிகவும் கடினமானது அப்படி ஒரு சராசரி பெண்மணியாக இல்லாமல் வேம்பு முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஆளுமை கொண்ட பெண்ணாக இந்த திரைப்படத்தில் வேம்பு என்கிற பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது குடும்ப பொறுப்புணர்வு வறுமையை எதிர்கொள்கிற துணிச்சல் சமூகம் பெண்களின் மீது திணிக்கிற ஏளனம் இழிவு போன்ற கொடுமைகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சொந்த தொழிலை கணவன் செய்து கொண்டிருந்த புகைப்பட நிபுணர் என்கிற தொழிலை தாமே கற்று அதன் மூலம் பொருளீட்டி குடும்பத்தின் வறுமையை போக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக வேம்பு என்கிற பாத்திரம் ஜஸ்டின் பிரபு அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அவர் தாம் கற்ற சிலம்பம் என்கிற தற்காப்பு கலையை வருமானத்திற்கானதாக பயன்படுத்தாமல் பெண் சமூகமே இளம் பிள்ளைகளே கற்றுக்கொண்டு அந்த ஆளுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு மிக்கவளாகவும் வேம்பு பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது வறுமையை வெல்கிறாள் இழிவை முறியடிக்கிறாள் குடும்ப சுமையை சுமக்கிறாள் முடங்கி போன கணவனை தாங்கி பிடிக்கிறாள் இல்லறத்தை அல்லது தாம்பத்திய உறவை தவிர்த்து இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை மிக்க பெண்ணாக இருக்கிறாள் என்று வாழ்க்கையில் சாதித்தும் காட்டுகிறாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்தவர்கள் கடைசியாக அவர் நடித்த ஒரு திரைப்படம் என்று கருதுகிறேன் அவர் மிகச்சிறப்பாக தன்னுடைய பாத்திரத்தை செய்திருக்கிறார் தற்காப்பு கலை எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக இயக்குனர் சொல்லுகிறார் இதை சட்டமன்றத்திலேயே பேசுவேன் என்று கூறுகிறார் அப்படி அவருடைய பாத்திரமும் சிறப்பாக அமைந்திருக்கிறது மணிகண்ட முரளி இசையமைத்திருக்கிறார் பாடல்கள் இந்த திரைப்படத்திற்கு உயிரூட்டக்கூடியவையாக இருக்கின்றன இப்போது வெளிவந்திருக்கிற திரைப்படங்களில் உமன் என்பவர் பற்றி உமன் எம்பவர்மெண்ட் என்கிற பெண்ணாளுமை குறித்து பேசுகிற மிகச்சிறந்த திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்திருக்கிறது இயக்குனர் ஜஸ்டின் பிரபு அவர்களை நான் நின்ஜார பாராட்டுகிறேன் மிக இயல்பாகவும் பொறுப்புணர்வோடும் அந்த பாத்திரமாகவே மாறி நடித்திருக்கிற ஷீலா அவர்களையும் அதேபோல ஹரிகிருஷ்ணன் அவர்களையும் பாராட்டுகிறேன் கேமரா மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது கேமராமேன் அவர்களையும் நான் பாராட்டுகிறேன் இந்த திரைப்படத்தை சமூக பொறுப்புள்ள ஒவ்வொருவரும் வரவேற்று ஆதரிக்க வேண்டும் அதைவிட முக்கியமாக இன்னொன்றையும் இதில் அவர் சொல்லியிருக்கிறார் பெண் பிள்ளைகளுக்கு இலவசமாக நாப்கின் வழங்கப்பட வேண்டும் ஹைஜீன் என்பது மிக முக்கியமானது அதை கடைகளில் போய் வாங்குவதற்கு கூட சிரமப்படக்கூடிய பல குடும்பத்தை சார்ந்த பெண்கள் உண்டு அவற்றை அரசே இலவசமாக வழங்க வேண்டும் ஆங்காங்கே அதற்குரிய நிலையங்களை கவுண்டர்ஸ் நாப்கின் கவுண்டர்ஸ் பொது இடங்களில் உருவாக்க வேண்டும் என்கிற சிறந்த ஆலோசனையையும் வழங்குகிறார் இது ஏற்கனவே நாம் மத்திய ஒன்றிய அரசுக்கும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் மாநில அரசுக்கும் சொல்லியிருக்கிறோம் இது மிக இன்றியமையாத ஒன்று இவையெல்லாம் சேர்ந்துதான் பெண் சமூகத்தை எம்பவர் செய்ய முடியும் எனவே விமன் எம்பவர்மெண்ட் என்பது ஒரு சமூக வளர்ச்சியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சொல்லுகிற ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்துள்ளது இது பல விருதுகளை வாங்கும் வாங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இந்திய அரசின் விருதுகள் பல சமூக நிறுவனங்களின் விருதுகள் இந்த திரைப்படத்திற்கு கட்டாயமாக கிடைக்கும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் வந்து எங்கார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டு சார் இப்போ கமலஹாசன் அவர்கள் அண்மையில் அந்த டக் லைஃப் படத்தோட ஆடியோ அவருடைய படம் குறித்து வளர்ந்துரு இல்ல சார் இன்னைக்கு அரசியல் வந்து சார் ஏற்கனவே தற்காப்பு கலைகள் வந்து பகுதி அளவில் சொல்லி தடப்படுது அரசு பள்ளிகளில் அதே போன்று நாப்கின் வழங்கும் திட்டமும் செயல்பாட்டில் தான் இருக்கு இதெல்லாம் பகுதி அளவில் இருக்கு அப்படின்றதுனால இன்னும் கூடுதலாக பண்ணணும்னு கேட்குறீங்களா இல்லை வந்து இன்னும் வந்து தீவிரமாக செயல்படுத்தணும் சொல்றீங்களா அந்த படம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்க பிரதிபலிக்கிறீங்க சமூகத்தில் வரணும்ட்டு திரைத்துறையில் இது போன்ற ஒரு பார்வை சிந்தனை அதை வெகுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பொறுப்பு ஜஸ்டின் குழவு போன்றவர்களுக்கு இருப்பதை எண்ணி நான் பெருமித்திருக்கிறேன் நீங்கள் சொல்வதைப் போல நாப்கின் வழங்கும் திட்டம் என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கலாம் ஆனால் இன்னும் அது நாடு நாடுதழுவிய அளவில் பரவலாக இல்லை தொண்டு நிறுவனங்கள் ஆங்காங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அதை போல அனைத்து பள்ளிகளிலும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலே இயங்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டிலே இயங்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கான தற்காப்பு கலைகளை கற்றுத்தருவது அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் இந்த படத்திலே கூட ஹீரோ கதாநாயகன் ஒரு இடத்திலே பேசுகிறார் இந்த சிலம்பம் கம்பை கையிலே பிடித்துக்கொண்டு இந்த கம்பை பிடிக்கிற போது எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை வருகிறது அதான் நீ இவ்வளவு தூரம் துணிச்சலாக இருக்கிற என்று தன்னுடைய மனைவியை வேம்புவை பாராட்டுவார் இந்த தடியை கழியை ஒரு கம்பை பிடிக்கிற போது உளவிலா எத்தகைய தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது ஒரு நம்பிக்கையை உருவாக்குகிறது என்பதை இயக்குனர் ஒரு காட்சியில் பதிவு செய்திருக்கிறார் ஆகவே பெண் பிள்ளைகள் அதுபோன்ற தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ளுகிற போது உளவியலில் இருந்து விடுபட வாய்ப்பு இருக்கிறது தன்னம்பிக்கை வளர அது ஏதுவாக அமையும் எனவே இந்த திரைப்படம் விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு திரைப்படம் குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு திரைப்படம் அந்த வகையிலே நான் பாராட்டுகிறேன் சார் இயக்குனர் ஆர் கே செல்வமணி அரசியல் வந்து மனிதர்களை பிரிக்கும் ஆனா சினிமா மனிதர்களை ஒன்று சேர்க்கும் அரசியல்வாதிகள் இன்ஃபுளு பண்ண வேணாங்கிற மாதிரி ஒரு எப்படி சார் அவர் வந்து அரசியலிலும் ஈடுபாடு உள்ளவர் அவருடைய துணைவியார் அரசியலில் ஒரு முக்கியமான புள்ளியாக இருப்பவர் அவர் எந்த அப்படி எனக்கு தெரியாது எதுவும் தனித்து இயங்க முடியாது கலையாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் இதர கலாச்சாரங்களாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை பிணைந்தவை அரசியலில் இருந்து அரசியலில் இருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது சினிமா அரசியல் கலப்பே இல்லாமல் இயங்க முடியாது எனவே எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை தான் ஆமா சார் கமலஹாசன் அவர்கள் பேசியது இருந்து தான் கன்னடம் வந்தது என்ற அந்த கருத்து வந்து கன்னடத்துல இப்போ பெரிய சர்ச்சையை பார்க்கறாங்க அவருடைய படம் கூட வெளியாக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது அதே மாதிரி நீதிமன்றமும் வந்து மன்னிப்பு கேட்க முடியாத என்ற கேள்விகளை முன் வச்சிருக்காங்க எப்படி பாக்குறீங்க சார் கமலஹாசன் அவர்கள் பேசினது இதுக்கு பின்னாடி எந்த உள்நோக்கத்தையும் அவர் பேசவில்லை உள்நோக்கத்தோடு பேசவில்லை ஒரு மொழியை உயர்த்த வேண்டும் ஒரு மொழியை தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலும் அவர் பேசவில்லை அவர் அந்த இசை வெளியீட்டு விழா நிகழ்வில் பேசுகிற போது மிக இயல்பாக இவையெல்லாம் ஒரே குடும்பம் என்கிற பொருளில் பேசியிருக்கிறார் இதுவரையில் வெளிவந்திருக்கிற மொழி ஆய்வு நூல்கள் அனைத்தும் மொழியியல் வல்லுநர்கள் யாவரும் திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என்பதை பல தரவுகளின் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் கால்டுவேல் அவர்களின் நூல் திராவிட ஒப்பிலக்கணம் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார் அந்த ஒப்பிலக்கணம் என்பது தமிழிலிருந்துதான் பிற மொழிகள் தென்னிந்திய மொழிகள் தோன்றியிருக்கின்றன என்கிற கருத்தை உறுதிப்படுத்துகிறது இந்த ஆய்வுகளின் கருத்துக்களில் இருந்துதான் முடிவுகளில் இருந்துதான் கமல்ஹாசன் அவர்களின் கருத்து வெளிப்பட்டிருக்கிறது கண்டடர்கள் இதை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை ஆனால் சில அமைப்புகள் திட்டமிட்டு அரசியலாக்குகிறார்கள் அதை நாம் மீண்டும் கூர்மைப்படுத்த தேவையில்லை சார் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியலன் கொடுமை வழக்கு தொடர்பான தீர்ப்பு நிறுத்தி வெளியாயிருக்கு இந்த நிலையில முன்னாள் பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு கருத்து வீடியோவா வெளியிட்டிருக்காரு அதுல அந்த சார் என்பவர்கள் குறித்த விவரங்கள்லாம் இல்ல அதே மாதிரில இதில் மேலும் பலர் விசாரிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் உள்ளிட்டோரை குற்றச்சாட்டி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு இந்த வழக்கு பத்தி ஆஃபீஸராக இருந்தவர் அவருக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனாக என்னான்னு தெரியும் இன்ட்ராகேஷனாக என்னான்னு தெரியும் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை எப்படி நடக்குங்கிறது தெரியும் புலன் விசாரணை முடிந்து வழக்கு விசாரணை முடிந்து சாட்சியங்கள் சான்ற ஆவணங்கள் யாவற்றையும் அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்ப்பு வெளியாகிவிட்டது இப்போது ஜீரோவிலிருந்து அதை தொடங்க வேண்டும் என்பதைப் போல் அவர் பேசுவது அப்பட்டமான அரசியல் வேண்டுமானால் அவர் இந்த தீர்ப்பிலே உடன்பாடு இல்லை என்று அப்பீலுக்கு போகலாம் மேல்முறையீட்டுக்கு போகலாம் அந்த மேல்முறையீட்டில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் பேசலாம் அவர் போக முடியாது பாதிக்கப்பட்ட தரத்தில் இருந்து போகலாம் தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குமா சார் நீங்க இல்லை அந்த வழக்கலை இப்போ தண்டனை பெற்றவர் வந்து மேல்முறையீடு போகலாம் அந்த மேல்முறையீட்டில் அவர் சொல்ல முடியாது என்ன என்னோட மற்றவங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாது நான் குற்றவாளி இல்லைன்னு தான் அவர் சொல்ல முடியும் அல்லது குற்றத்துக்கு தண்டனை குறைங்க தான் சொல்ல முடியும் இதை எப்படி திருப்பி ரீஓப்பன் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல அவர் எப்படி இதை பேசுகிறாருன்னு தெரியல உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் சைடில் நீங்கள் பேசணும் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போதே நீங்கள் பேசணும் அதாவது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கிற போதே சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேசி அதை மாற்றலாம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிங்க உங்கள் உங்கள் சென்ட்ரல் ஏஜென்சி உங்களுக்கு கட்டுப்பாட்டுறது இப்போ சிபிஐ விசாரணைக்கு மாற்றிக்கலாம் இது முடிஞ்சு போச்சு இது முடிஞ்சது பிறகு இதை எப்படி ரீஓப்பன் பண்ணுறதுங்கிறது அவர் தான் சொல்லணும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸ் フレンドのだと。